Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா panner rose பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டில் இருக்க panner rose. நான் வந்து இது முப்பது ரூபா கவரில் தான், சின்ன கவரில் வாங்கினேன். வாங்கும் போது ஒரு மூணு மொட்டு இருந்தது, அது மட்டும்தான் பூத்தது. அதுக்கப்புறம் பூக்கவே இல்லை. என்னடா இது பூக்கவே இல்லை அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் இதில் தேவையில்லாத செடிலாம் நிறைய இருந்ததுங்க. கடுகு செடி அது இதுன்னு தேவையில்லாத செடிலாம் இருந்தது. அது எல்லாமே நான் கிளியர் பண்ணிவிட்டு தொட்டியை கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிட்டேன். அப்போ என்னாச்சுன்னா ரொம்ப வேகமாக வளர்ந்தாங்க. ரொம்ப வேகமாக வளர்ந்து பஞ்சாக மொட்டு வச்சது. நான் வாங்கும் போது எந்த அளவுக்கு சின்னதாக இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதில் வந்து ஒரு அஞ்சாறு மொ ஆறு மொட்டு ஏழு மொட்டுன்னு நினைக்கிறேன் வச்சது, சரியாக கவுண்ட் பண்ணலை. இந்த ரோஸை நான் வந்து ரோஜாக்களின் ராணின்னு சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு செம வாசனை. நான் வந்து இது மொட்டாக பார்த்துட்டு போனேன் ஈவினிங். காலையில் பார்த்தா பூ பூத்து இருந்தது. தோட்டத்துக்குள்ளே அப்படி என்ட்ரி ஆகும்போது செம வாசனைங்க. இந்த மாதிரி வாசனை வந்து எந்த ரோஸ்லேயும் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்கிட்ட இருக்க ரோஸில் எதுவுமே இந்த மாதிரி வாசனை இல்லை, இது மட்டும்தான் வாசனை. ரொம்ப ஆசாசியாக வாங்கி ரொம்ப நாள் கழித்து பூத்துருக்கு. இந்த பூவை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், அது சாமிக்கும் போட மாட்டேன். என்னன்னா நான் இதை வந்து டீ போட்டு குடிப்பேன். ரொம்ப நல்லது உடம்புக்கு. panner rose டீ இன்னும் நல்லா நல்லாவே இருக்கும். இந்த செடி நம்ம தொட்டியில் வைக்கிறதோட மண்ணில், அதாவது தரையில் வச்சோம்னா ரொம்ப பெருசாக வளரும், மரம் மாதிரி வளரும். நீங்கள் மண் இருந்ததுன்னா, அதாவது கீழே நடுறதுக்கு இடம் இருந்ததுன்னா தாராளமாக கீழேயே நடுங்க. தொட்டியில் தொட்டிலையும் நடலாம். இடம் இல்லாதவங்க என்ன பண்ண முடியும், தொட்டியில் தான் நடணும். இப்போ பாருங்கள் இந்த செடி எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு காட்டுறேன். இதில் வந்து மீதி செடிலாம் பிடுங்கிட்டேன். ஆனால் வேர்க்கடலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த வேர்க்கடலை செடி மட்டும் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். அதுலேயும் பிஞ்சு வச்சுருக்கு. அதை இது ஆனவுடனே அதையும் எடுத்துடுவேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த செடியை வாங்கி வளருங்க. ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய செடியில் இதுவும் வந்து ஒரு வகை தான். ஏன்னா இது ரொம்ப ஈஸியாகவே நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ரொம்ப மெனக்கிட்டு செய்யணும்லாம் இல்லை, நல்லாவே வளரும். நிறைய பூக்களும் கொடுக்கும். அதாவது இது வந்து சின்னதுலேயே பூ வைக்கல, ரொம்ப ஹைட்டாகி தான் வைக்குது. என் செடியை பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டு, அதாவது ஒரு அஞ்சடி ஆறு அடி இருக்குங்க கண்டிப்பாக. உங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் இந்த ரோஜா செடி இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை